பண பந்தியிலே குண குப்பையிலே
இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதன் இல்லை, பிழைக்கும் மனிதன் இல்லை. பண பந்தியிலே குண குப்பையிலே ஒன்னும் தெரியாளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேசும் மனிதன் நாளும் தப்பாது.
ஒன்றும் தெரிய ஆளானாலும் பணம் இருந்தானே அவனை உயர்த்தி பேசும் மனிதர் கூட்டம் நாளும் தப்பாதே.
எந்த அறிவு இருந்த போதும் பணம் இல்லாதால் உலகம் எந்த நாள் மனிதனாக ஏற்றுக்கொள்ளாது.
பந்தியிலே
குணக்குப்பையிலே
இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே.
பிழைக்கும் மனிதன் இல்லை. ஆளை ஆளை புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான். பணம் அகன்று விட்டால் இகழ்ந்த கூட்டம் புகழும் உன்னைத்தான்.
ஆலையாலை முகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான். பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உன்னைத்தான்.
ஏழ்மை நிலை வந்தால் பேச யாரும் இல்லை.
ஏழ்ம நிலைமை வந்தால் நேசர் யாரும் இல்லை.
இதை எண்ணி பார்த்து நடக்காத மனிதனும் இல்லை.
பணப்பந்தியிலே
குணக்குப்பையிலே
இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதன் இல்லை.
பிழைக்கும் மனிதன் இல்லை. பணபந்தியிலே குணக்குப்பையிலே
குண குப்பையிலே
கானகத்தில் பாட்டு பாடும்,
கானகத்தில் பாட்டு பாடும்
இந்த கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா, சுவாமி யாரையா, சுவாமி யாரையா, யா யா யா.
சாமி யாரையா, சாமி யாரையா தகிற.
சிறப்பு. எப்படிப்பட்ட பெருமை நடந்தா வாசிக்கிறா போனா பக்கம் இடத்துடைய சிறப்பு அப்படிப்பட்ட பெருமையா போயிட்டே இருக்கு.
இருக்கட்டும்.
நிறைய சிறப்பு இருக்கணும்.
ஆமாங்க.
பாடக்கூடிய பாட்டு பெருமையான பாட்டு. கானகத்தில் பாட்டு பாடும் சுவாமி யாரையா அப்படின்னு பாடினது யார் தெரிஞ்சுக்கலாமா?
ஆமையா, நான் கேட்டிருக்கேன் சாமி யாரையான்னு.
இல்ல, கானகத்தில் பாட்டு பாடும் சுவாமி யாரும் பாட்டு கிடைச்சல.
ஆமா, பாட்டை பாடினது நான் தான், நான் தான் பாடினேன்.
இந்த பாட்டை பாடினது யாரு? நீங்க என்ன பண்ணீங்க? கானகத்தில் பாட்டு பாடும் சுவாமி யாரையான்னு பாடுறீங்களே, என்னை முன்ன பின்ன வரைக்கும் பாத்திருக்கீங்களா?
சரி, முன்ன பின்ன பார்த்தது இல்லை.
பார்த்தது இல்ல.
ஆமா,
எப்ப பாத்தீங்க?
அதாவது ஒரு காணம் காலத்தில் கேட்டது.
கானம் உங்க காதுல கடிச்சு, அந்த கானம் கேட்டனால யாரு நீங்க கேக்குறீங்க?
ஆமா ஆமாங்க.
நான் கேக்குறேன், கானம் கேட்டுட்டு என்னைய பார்த்து இந்த பாட்டை நீங்க பண்ண பரவாயில்ல.
ஆ சரி
நான் பார்க்காமலேயே கானகத்தில் பாட்டு பாடு சாமியார மாட்டீங்களே, நான் வர்றதுக்கு முன்னாலே உங்களுக்கு சாமியார் யார் சொன்னா?
சரி. ஏங்க, மனிதர்களில் மனிதன் உண்டு, மனிதர்கள் மாணிக்கம் உண்டு, மனிதர்கள் தெய்வம் மிருகமும் உண்டு.
இருக்கு, இருக்காங்க, மிருகமும் உண்டு, இருக்கத்தான் செய்து.
நான் பாருங்க, ஒரு ஞான ஒரு அசரிய வாக்கு இருக்கு பாருங்க, அது மாதிரி குறிஞ்சி நாட்டு மக்களுக்கு குறிபார்க்கும் தன்மை உண்டு.
சரி, ஓ சரி, குறி பார்க்கணும், முகத்தை பார்த்து குறி சொல்லுவீங்களா, முகம் இல்லாம குறி சொல்லுவியா?
முகம் இல்லாமலே குறி சொல்லுவான், ஆள் இல்லாம குறி சொல்றவங்க.
ஆளே இல்லாம நீங்க எப்படி குறி சொல்லுவீங்க?
அப்ப ராத்திரி இந்த குடியிருப்ப சாமியார் இருப்பாரு பாருங்க, அவர் வந்து குடியிருப்ப சாமியாரு வீட்டுகளெல்லாம் ஆள் இல்லாம ராத்திரி குறி குறி சொல்லுவாங்க.
சரி, ஆள் இல்லாம சொல்றாரு, ஆனா தெருவை பார்த்து சொல்றாரா வீட்டை பார்த்து சொல்றாரா?
ஆமாங்க, வீட்டை பார்த்தே சொல்லுவாரு.
அப்ப வீட்டை பார்த்து சொல்றாரு.
ஆமா, நான் இந்த காட்டை பார்த்து காட்டத்துல ஒரு காணம் கேட்கறது, அந்த காணத்தை வச்சு நான் யார் யாரு கேட்டேன்.
நீங்க எதை பார்த்து சொன்னீங்க? என் வீட்டையும் பார்க்கல என்னையும் பார்க்கல. ஓஹோ, அவர் காட்டை பார்த்தாலும் நீங்க வீட்டை பாப்பீங்க.
ஆமாங்க,
ஆக மொத்தம் ஒரு காட்டு காட்டிட்டு போயிடாம பார்த்து பத்திரமா இருந்துங்க.
நீ பார்த்து நீங்க நீட்டி யாராவது நீட்டிட்டு போயிடாம நீங்க பத்திரமா இருங்க.
ஆக பார்க்கக்கூடிய பெருமைகள் நிறைய இருக்கு இந்த உலகத்துல. நீட்டா தானங்க பெருமை. இந்த உலகத்துல சுருங்க சொல்லி விளங்க வைத்தல.
காட்டினா தானே வருமே. ஆமாங்க, ஆ
ஆனா எல்லா விஷயத்தையும் நம்ம சுருக்கிட முடியாது. இப்ப பாருங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கு பெருமை இருக்கு.
இருக்குங்க.
புதுக்கோட்டையை புதுகை அப்படின்னு சுருக்கியாச்சு,
திருச்சிராப்பள்ளியே திருச்சி, கோ கோயம்புத்தூரை கோவை என்று சுருக்கியாச்சு.
மணப்பாறையை மணவை அப்படின்னு சுருக்கியாச்சு, சத்துரு சம்ஹார கோட்டைய எஸ் எஸ் கோட்டை அப்படின்னு சுருக்கியாச்சு,
ஆர் எஸ் ஆர் ராஜசூரிய மங்கலத்தை ஆர் எஸ் மங்கலம் சுருக்கியாச்சு.
பூங்கா நகரம்ன்றது காலப்போக்கில் மதுரை அப்படின்னு வந்து நம்மளுக்கு இருக்குது. என்னாச்சுனே? சரி. ஆக அப்படிப்பட்ட பெருமைகள் இந்த பூமியில இருக்கு.
சதுர்வேத மங்கலத்தை எஸ் வி மங்கலம் சுருக்கியாச்சு.
அப்ப பாத்தீங்களா, ஒவ்வொரு காலகட்டத்தில் சுருக்கணும் பொருள் பண்றதெல்லாம் சுருங்கி சுருங்கி போயிட்டு இருக்கு.
ஆமாங்க,
இப்ப புதுவையும் கடைசியில சுருக்க முடியுமா? இல்ல சுருக்கணும் மனவேற்றம் சுருக்க முடியுமா?
முடியாதுல்ல,
அப்ப எதெல்லாம் சுருக்கி வாழ்க்கையில் வேணா வந்து சுருக்க முடியும்.
சுருக்கணும் இருக்கு.
இப்ப நன்றின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இந்த நன்றி என்ற வார்த்தையில முன்னால நடுவுல இருக்க வார்த்தையில இன்னு, அந்த நின்னை எடுத்து விட்டு நரி அப்படின்னு எழுதினா சுருக்க நல்லா இருக்குமா?
நல்லா இருக்காங்க,
ஆக நன்றி ஒருபோதும் நரியாக மாறாது. மத்த ஊர்கள்லாம் மாறிக்கிட்டு இருக்கு.
இருக்கு.
பேரை கூட சுருக்கிட்டே மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, பேச்சுதான் அப்படி இருக்கு.
வாங்க எல்லாம் பேசக்கூடிய பேச்சு அப்படித்தானே இருக்கு. ஆக எல்லா விஷயத்தையும் சுருக்குப்பா
வாங்க சுப்பிரமணியனை சூனா பானாங்க
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் சண்முகராசாவை சாணா முனான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அப்ப என்ன அர்த்தம்? எல்லா விஷயத்தையும் எது சுருக்கணுமோ அதை சுருக்க முடியும்.
சுருக்கணும்.
வாழ்க்கையில பல விஷயங்கள் மேடு பள்ளமா இருக்கு.
ஆமாங்க, நல்லா இருக்கு.
நம்ம சரி கட்டி போனா நல்லா இருக்கு. வந்தார வரவேற்பது ஒரு வீட்டுக்கு முகம் தெரியாத மனுஷன் வந்தா கூட
சுந்தர தமிழகம், பச்சை தண்ணியை கொடுத்து பண்போட வரவேற்கணும்.
பேசுனா சிறப்பு.
சிறப்பு.
சுந்தர தமிழ மொழிய.
ஆமா, அழகு.
ஏன்னா சுந்தரம்னா என்ன? அழகான தமிழ் அர்த்தம்.
ஆ உண்ணுங்க.
தமிழ் மொழிக்கு விட்டு அவ்வளவு மகத்துவம் இருக்கு. எந்த மொழியிலாது வேற்று மொழியில எத்தனை சிறப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் பாரதி சொல்கிறார், யாமருந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் வேறெங்கும் இனிதாவது காணும்னாரு.
தமிழ் மொழி போல் இனிதாவது அங்கு காணோம்னா.
ஏதோ ஒத்த மொழியை படிச்சுவிட்டு அந்த மொழி மட்டும் படிச்சு படிச்சா நல்லா இருக்குமா?
அந்த தமிழையும் நம்மால்
பல ஊருக்கும் போன பின்னாலத்தை இந்த ஊரை நாடு நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும்.
அந்த தமிழையும் நம்மால் கொலை பண்றாங்க.
எப்படி இருக்கு பழக்கத்துல?
ஆமா, போன வாரம் சென்னை போயிருந்தேன்.
எப்படி?
தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு எப்படி போகணும்னு ஒரு ஆட்டோக்கார கூப்பிட்டு கேட்டேன்.
சரி, ஓஹோ, எப்படிங்க?
தமிழ் சொல்லியிருக்காரு பாருங்க. எப்படி சொன்னார் தெரியுமா? தம்பி, தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கா ஓத்தா லெப்ட்ல போய், ஓத்தா ஸ்ட்ரைட்ல போய், ஓத்தா ரைட்ல போ.
மொத்தத்துல மூணு வார்த்தை போட்டாச்சா? வார்த்தைகள் அப்படி போய்கிட்டு இருக்கு.
ஒரு அட்ரஸ்க்கு எதுக்கு ஐம்பது மோத்தா?
என்னங்க செய்ய ஒரு சில இடங்கள்ல முன்னுக்கு பின்னு முரணாத்தானே இருக்கு.
ஆமாங்க.
இருக்கு.
எல்லா இடமும் ஒரே மாதிரியா இருக்கு.
ஆ.
வானத்திலிருந்து பெய்யக்கூடிய மழை ஒன்னாத்தான் இருக்கு.
உன்னாத்தான் இருக்கு.
எல்லாருக்கும் பொதுவாக மழை பெய்யுது. எல்லாருக்கும் மழை பொதுவா பெஞ்சாலும் செம்மண்ல அந்த மண்ணு விழுகும் போது தண்ணி, அதே கரிச காட்டுல அந்த தண்ணி விழுகும் போது, ஒரு சாக்கடையில அந்த தண்ணி விழுகும் போது, ஒரு சந்தனத்துல விழுகும் போது மழை ஒன்னாத்தானே இருக்கு.
செந்நீர், கரிசல் நீர், சாக்கடை நீர், சந்தன நீர். உண்மைதான்.
விழுகிற இடத்தை பொறுத்து வேறுபடுதுல.
வருமா
அங்கேயும் நல்ல தமிழ் வார்த்தை செய்யுது. அந்த பக்கம் நீங்க போனீங்கன்னா மெய்யாளுமான ஒரு வார்த்தை பயன்படுத்த, என்ன சொல்ற மெய்யாளுமா?
மெய்யாலுமா உண்மையானதான்.
அதாங்க உண்மையான தமிழ் வார்த்தை. ஆனா நம்மளுக்கு தான் தெரிகிறது இல்ல, மெய்யினா உண்மைன்னு அர்த்தம்.
ஆமாங்க.
அப்ப நீ சொல் உண்மையோட அடுத்தது மெய் என்பது உண்மை. அதனால புலகத்துல சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ சொல்லக்கூடிய கருத்து மெய்யான உண்மையானா மெய் என்பது உண்மை.
ஆ.
அந்த வார்த்தை அப்படித்தான் இருக்கு. ஓரமா போய் குந்திக்கன்றான்.
குந்திக்க.
குந்திக்கன்னா தப்பான வார்த்தையா?
ஆ.
குந்துதல் தான் உண்மையான வார்த்தை.
உண்மையான வார்த்தை.
குந்தி உட்காருவது என்பது கீழே ஒன்று வந்து.
ஆ.
அப்ப இந்த வார்த்தைகள்லாம் புழக்கத்துல இருக்கு.
ஆ.
நம்மளுக்கு தெரியாம போறதுனால இந்த வார்த்தைகளை தப்பு தவறு நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஏண்டா நாடுகள் ஒரு பாசைகள் வேணும்னு வச்சுக்கோ.
இருக்கத்தானே செய்யுது.
இப்ப பூலோகத்துல மனிதங்க பேர் வைக்கிறாங்க பாருங்க, சம்பந்தம் இல்லாம இருக்கும்.
எப்படி இருக்கத்தானே செய்யும்.
கண்ணே தெரியாத அவனுக்கு பேர் கண்ணாயிரம் வைப்பேன்.
எச்சிக்கையால காக்கா வட்ட மட்டும் அவனுக்கு தர்மபுரம்னு ஒரு பேர் இருக்கும்.
நடக்கவே தெரியாத அவனுக்கு பேர் நடராசன்.
பூலகத்துல அப்படிப்பட்ட பெருமையா இருக்கு. ஊரை சுத்தி பேசிக்கிட்டே இருப்பேன், வம்பு சண்டையா இருப்பேன், கேட்டோம்னா தங்கம்னு ஒரு பேர் இருக்கும்.
ஒரு வரப்ப தாண்ட மாட்டேன், அவனுக்கு பேர் தாண்ட வராது.
ஆளு சின்ன ஆளத்தை இருப்பேன், போனா போயிட்டு கூட பெரிய சாமி வச்சிருப்பாங்க.
நூறு நாள் வேலைக்கு தான் போவேன், அந்த பொம்பளைக்கு பேர் கோடீஸ்வரி.
ஆளு வளர்த்தியா பெருசா இருப்பாப்புல, கேட்டோம்னா சின்ன சாமி பேர் வச்சிருப்பாங்க.
வெள்ளை வெள்ளையா இருப்பேன், வாங்க கருப்புசாமி.
ஊரை சுத்தி கடை வாங்கியிருப்பாரு, இருந்தாலும் கோடீஸ்வரன் ஒரு பேர் வச்சிருப்பாங்க.
ஆமாங்க,
இதெல்லாம் எதுக்கு சம்மந்தம் வைக்கிறா? இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுக்கும் பேருக்கும் சம்பந்தமா இருக்கு.
சம்பந்தமே இல்லை,
சம்பந்தம் இல்லாம நம்ம வச்சுக்கிறோம். நம்மளுக்கு எந்தெந்த பேர் பிடிச்சிருக்கோ நம்ம வச்சு வாழ வந்தேன்.
ஆள வேண்டியது.
யார்கிட்ட போய் கேட்க முடியும்? பல பேர் பேர்கள்ல கூட சிறப்பு பார்த்து ஆத்தாடி அப்படிலாம் வைக்க கூடாது தம்பி, பேர்ல இந்த இடத்துல பேர் வைக்கணும், அந்த இடத்துல பேர் வைக்கணும் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, சரி
ஆனா அப்படி இல்ல, நமக்கு எந்த பேர் சரியா இருக்க வச்சிருக்கோம். வந்தேன் யாரு கேட்க போறா?
வச்சுட்டு போக வேண்டியது.
இந்த உலகத்துல வாழ்வது ஒரு முறை. அதனால இந்த வாழக்கூடிய வாழ்க்கையில நமக்கு எது சரிப்படுதோ அதை செய்யணும், தப்பு கிடையாது.
ஆ தப்பே இல்லைங்க,
ஆனா அதுக்காக கேட்டு நாலு பேர்ட்ட வாழணும். முன் யோசனை கேட்காம போனா பிரச்சனை தான். ஒண்ணு தெரிஞ்சதை பேசணும், இல்ல தெரிஞ்சுக்கிட்டு பேசணும், இல்ல தெரிஞ்சதையாவது பேசணும்.
பேசணும்.
ஆனா எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுறேன் பாத்தீங்களா, அவனை மட்டும் நம்ப கூடாது.
பேசுறான் பாருங்க.
அவன் தான் எங்கேயோ கொண்டு நம்ம கீழே சாக்க போறான்னு அர்த்தம்.
ஆ.
ஆக எந்த தன்மையில எப்படி பேசுன தத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை சரியா இருக்க.
ஆமா.
பல இடங்கள்ல பல பேர் பேச தெரியாம பேசிட்டு போறது. அப்படி ஒரு ஆள் பேசுனானா
ஆனா
எப்படி
எப்படி பேச்சு? வழியில போயிட்டே இருந்திருக்கேன். போகும்போது பாருங்களேன், சின்னதா ஒரு வீட்டுக்கு முன்னால கல்லடி வட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவேன். கல்லடி வட்டாலும் படலாம், கண்டிஷ்டி படக்கூடாதுன்னு வீட்டு முன்னால பல பேர் இந்த சூடம் கொளுத்தி பா பாத்திருக்கீங்களா?
கண்ணடி படக்கூடாது. ஆமா ஆமா.
இந்த சூடை எரியிற பார்த்து பல பேர் கண்ணு வைப்பேன். எப்படி எரியுது வர்றான் மழை மழைன்னுவேன். அதை பார்த்து கண்ணு வைக்கிறது.
சூடத்தையே
சூடத்தை பார்த்தேன். அப்படி ஒரு ஆளு என்ன சொன்னாலும் படிக்கிற மாதிரி ஒருத்தன் வழியில போயிட்டே இருந்திருக்கேன். போகும்போது சின்ன முருங்கை மரம் சட சடையா கொத்து கொத்தா காய் காய்ச்சி தொங்க.
ஆ
மரத்தை பார்த்து நினைச்சானா, ஆகா மரம் பார்க்க சிறுசா இருக்கு, ஆனா காய் கொத்து கொத்தாவோட காய்ச்சி தொங்குதேன்னு சொல்ல மரம் சரிஞ்சு விழுந்து போச்சு.
இல்ல
இத பக்கத்துல பார்த்துட்டே ஒருத்தன் ஆத்தாடி ஆத்தா என்னடா வாய் வாய் மரத்தை பார்த்து சொன்ன மரம் தெரிஞ்சு போச்சோடா.
கர்ம
இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டே இருந்திருக்கேன். பார்த்தா சின்ன பசுமாடு பத்து படி பால் இருந்திருக்கு. இவன் பார்த்திருக்கேன், என்னடா ஆச்சரியா, மாடு வாக்க சிறுசா இருக்கு, பத்து படி பால் கறக்குதேன்னு நினைக்க மாடு விழுந்து செத்து போச்சு.
செத்து போச்சு.
இதையும் பார்த்து விட்டேன். ஆரம்பத்துல முருங்கை மரத்தை பார்த்து சொன்னேன், அது விழுந்து போச்சு. ரெண்டாவது பசுமாடை பார்த்து சொன்னேன், பசுமாடு விழுந்து போச்சு. இவன் என்ன சொன்னாலும் படிக்கிறேன், இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு அவன் ஒரு திட்டம் போட்டானா. என்ன திட்டம்?
என்ன திட்டம்?
நம்ம வயக்காட்டுல பார்த்தா விவசாயம் பண்ணியிருக்கான், நாத்த காட்டுல கோர புள்ளி எக்கச்சக்கமா வளர்ந்து கிடக்கு. இவனை வயக்காட்டு கூட்டி விடோம்னா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம என்னடா அதிசயம் இம்புட்டு கோரையான்னு சொல்லுவேன். இருக்க கோரையெல்லாம் கறி போயிரு, நம்மளுக்கு களை எடுக்கிற செலவு மிச்சப்படான்னு கூட்டி போங்க.
சரி,
கூட்டி போயாச்சு. வயக்காட்டு கூட்டி விட நம்ம நாலா பக்கம் வயக்காடு சுத்தி சுத்தி பார்த்திருக்கேன். இவன் எடுத்து கொடுத்துருக்கேன், அண்ணே நம்ம வயக்காடுனே, அண்ணே கோர புல்லுனே ஏதாவது சொல்லுங்கன்னு எடுத்து கொடுக்க. அதை இருந்திருந்து சொன்னானா என்னடா அது அதிசயம், என்னது அதிசயம், இம்புட்டு கோரைக்கு நடுவுல ஒரு சில நாத்து முளைச்சிருக்குப்பான்னு சொல்ல உள்ள நாத்து உள்ள கறி போச்சு. என்ன நினைச்சுக்கிறீங்க?
ஆ ஆஹா ஆ சரி, கரெக்டா சொல்லணும்.
யாரு எதை சொல்லுவாங்க யாருக்கா தெரியுமா? அப்ப எதை சொல்லணும் அதை சொல்ல முடியும். பெருமை இருக்குல்ல, அப்படி விஷயம் இருக்குல்ல, எப்படி வேணா பண்ண முடியும்.
ஆமாங்க, எலும்பு இல்லாத நாக்கு எங்கிட்டு வேணாலும்.
ஆனா நாக்குல நரம்பு இருக்கு.
ஆமா, ஏண்டா நாக்கு பேசு, ஆனா பேசுற நாக்கை விட்டுட்டு உன் பல்ல உடச்சு போடுவேன்.
பல பேர் நரம்பு இல்லாத நாக்குன்னு சொல்லிட்டு தெரியும் பேசுறேன். பூலகத்துல அதானே அப்படிப்பட்ட பெருமை இருந்துச்சா?
பல்லு செவனேன்னு இருக்கும்
வார்த்தைகளை உயர்வது தாழ்வது வார்த்தை தானே.
ஆமா,
முப்பத்தி ரெண்டு பல்லு ஒண்ணு ஒண்ணு கூடி நாக்க பார்த்து சொல்லுச்சா, என் நாக்கு நீ தனியாளு, நாங்க மொத்தம் முப்பத்தி ரெண்டு பேர், எங்களை பகச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கவே முப்பத்தி ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு அழுத்த அழுத்துனா நாக்கு நீ காலிட்டுச்சா.
ம்
அப்பதான் நாக்கு சொல்லுச்சா, நீ சொல்றதா உண்மைதான், முப்பத்தி ரெண்டு பேர் சேர்ந்து அழுத்துனா நாக்கு நான் காலிதேன். ஆனா நான் ஒத்த வார்த்தையை ஊருக்குள்ள மாத்தி பேசுனேனா நீ முப்பத்தி ரெண்டு பேரும் காலிடான்னு நாக்கு பல்ல பார்த்து சொல்லுச்சான்.
சொல்லுச்சு.
எவ்வளவு மாத்தி பேசினா பள்ளத்தை உடப்பிடுவாங்க.
அப்ப வல்லவனுக்கு வல்லவன் இருக்காங்க,
வையகத்தில் உண்டுதானே, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டுற மாதிரி அந்த வல்லவனுக்கு வழுக்கு பாறை இருக்கத்தானே செய்யுது.
இருக்குத்தான் செய்யும்.
மனுஷனுக்கு மனுஷன் பெருமை இருக்குங்க.
தான் தான்.
ஒன்ன காட்டுல ஒண்ணு பெருசுதான். இந்த ஒளிபெருக்கி பாத்திருக்கீங்களா?
ஆமா, ஆஹா இருக்கும்,
இது கண்டுபிடிக்கும் போது இது அதிசயமா இருந்திருக்கும். அதுக்கடுத்த கருவி வரும்போது இது அதிசயமா தெரியுதா?
தெரியாதுல்ல,
தெரியல. அந்த மிருதங்கத்தை பார்க்கும் பொழுது கண்டுபிடிக்கும் போது அதிசயமா தான் இருந்திருக்கும்.
அதிசயமா இருக்கும்,
அதுக்கடுத்து தபேலா வேலை வந்த பின்னாடி அது அதிசயமா தெரியுதா?
தெரியாதுல்ல,
தெரிகிறது அல்ல. இங்க இருக்கக்கூடிய ஆல்ரவுண்ட் கண்டுபிடிக்கும் போது அதிசயமா தான் இருந்திருக்கா. இதுக்கடுத்த நிகழ்ச்சி வரும்போது இது அதிசயமா தெரியுதா?
தெரியாது.
தெரியல. பெட்டி கண்டுபிடிக்கப்பட்ட காலத்துல அது அது அதிசயமா தெரிஞ்சிருக்கு. ஆனா அடுத்தடுத்து வரக்கூடிய கருவிகள் வந்தோடனே அது அதிசயமா தெரிவது அல்ல. அப்ப உலகத்துல எதிரா மிகப்பெரிய அதிசயம்னு கேட்டா பக்கத்துல ஒரு செத்த பணத்தை பார்த்து பக்கத்துல ஒருத்தன் அழுவான, ச்சே நல்ல மனுஷன் போய் சேர்ந்துட்டா அப்புறம் என்னமோ இவர் மட்டும் சாகாம இருக்க போற மாதிரி செத்தால பார்த்து இறக்கப்படுற பாத்தீங்களா?
ஆ அதிசயம்
இதுதான் உலகத்துல பெருங்கொண்ட அதிசயம்னு ஒரு ஆள் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆக இந்த உலகத்துல எப்படி மாற வேண்டும்? இந்த உலகத்தினுடைய சிறப்பு எங்க அடங்கி இருக்குடா? எல்லா மனிதரும் ஒரு காலத்துல சாகத்தை போறோம். ஆனால் வாழும் போது செத்தவர்கள் உண்டு, ஆனால் செத்த புண்ணும் வாழ்பவர்கள் இந்த பூமியில உண்டு.
என்ன
நம்ம செத்த புண்ணாலே வாழ்றோமா, அதுதான் இந்த உலகத்துல பெருமை இருக்கு.
அதான் இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும்.
எத்தனை பெருமை பேசுறோம்? அவர் போல் இல்லை என்று ஊர் சொல்ல வேண்டும்.
ஆமா சார், அதான்.
அதானுங்க பெருமை. பத்தோட ஒண்ணு பதினொன்னு, இத்தோட ஒண்ணு இது ஒண்ணு, வெந்த சொத்த தின்ன விதி வந்த சத்தம்னு போறத வாழ்க்கை அது வாழ்க்கை அல்ல.
ஆமா, இப்படித்தான் வாழணுங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு.
வாழ்க்கை இருக்குல்ல, அப்ப நமக்கான இலக்கை தீர்மானிச்சு வாழ்ற பாத்தீங்களா, அதுதான் இந்த உலகத்துல பெரிய விஷயம்.
எப்படி வாழலாம்னு ஒரு அர்த்தம் இருக்கா? அப்ப அறிவாளிக்கு அறிவாளிக்கு,
அறிவாளிக்கு அறிவாளிக்கு வாழ்க்கையில மூணு வாதைங்கண்ணா, அவனுக்கு ரெண்டு வாதைங்கண்ணா, எப்பயுமே ஒரு வாதைங்கண்ணா.
அறிவாளிக்கு முட்டாளுக்கு, முட்டாளுக்கு முட்டாளுக்கு, அப்படி போயிடக்கூடாது.
போயிடக்கூடாதுல. அறிவாளிக்கு அறிவாளிக்கு மூணு வாதை என்ன அர்த்தம்? அந்த பக்கம் ஒரு அறிவாளி வருவாரா, இந்த பக்கம் ஒரு அறிவாளி வருவாரா.
வர்றாரு, போறாரு,
அவர் நினைப்பாரா, நம்மளை காட்டுல மூத்த மனுஷன் படிச்சாலு அவருக்கு நம்மதே வழி விடணும், இறங்கி வழி விடுவாரா. அந்த பக்கம் இருந்து பாப்பாரா ஒரு அறிவாளி, ச்சே ஆயிரம் தான் பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் தாயா இறங்கி வழி விடுறா பாத்தியா? படிச்சாரு படிச்சாடியா, நம்ம இறங்கி வழி விடுவோம், அவர் இறங்கி வழி விடுவாரா?
அவர் ஒரு வழி,
அவர் இறங்கியது ஒரு வழி, இவர் இறங்கியது ஒரு வழி, ரெண்டு பேர் வந்தது ஒரு வழி. ஆக மொத்தம் எத்தனை வழி?
மூன்று வழி,
ஆக அறிவாளிக்கு அறிவாளிக்கு மூன்று வழி, அறிவாளிக்கு முட்டாளுக்கு ரெண்டு வழினா அந்த பக்கம் ஒரு முட்டாள் வருவாப்புல, இந்த பக்கம் ஒரு அறிவாளி வருவாப்புல.
இரண்டு வழி,
இவன் நினைப்பான முட்டா பையன் என்ன இவர் தான் இறங்கி போக மாட்டாரோ, இவருக்கு நம்ம தான் இறங்கணுமோ அப்படின்னு வந்த வழியில நிற்பாரா.
இவருக்கு வழி
அவன் பாப்பார் அறிவாளி, இவனோட போய் நம்மளுக்கு எதுக்கு சாக்கடையில போய் கள்ள தூக்கி எறிஞ்சா நம்ம மேலதான் தெரிக்கும், நம்ம இறங்கி வரோம் அவர் இறங்குவாரா. அப்ப அறிவாளி இறங்கியது ஒரு வழி, முட்டாள் வந்தது ஒரு வழி. எனவே மொத்தம் ரெண்டு வழி, முட்டாளுக்கு அறிவாளிக்கு ரெண்டு வழி, முட்டாளுக்கு முட்டாளுக்கு ஒரு வழினா இவனும் முறைச்சுக்கிட்டு நிற்பேன், அவனும் முறைச்சுக்கிட்டு நிற்பேன், ரெண்டு பேருமே இறங்க மாட்டாங்க.
ரெண்டு வழி, ஒரே வழி.
ஏன்னா சட்டி எத்தனை பண்ணுவாரோ அவன் இறங்கட்டும், இவர் வைப்பேன் என்ன நம்மளை காட்டுல பெரியாரு அப்படி அவர் நிற்பாரா.
முட்டிக்கிட்டு சாக வேண்டியதான்.
ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டு நிக்கிறாலும் முட்டாளுக்கு முட்டாளுக்கு ஒரு வழின்னு. பாத்தீங்களா, ஒவ்வொரு வழிகளுக்குள்ளேயும் பல வழிகள் பிறக்குது.
வழிகள் இருக்கு.
ஆனா பல வழிகள் இங்க தலைவலியில கொண்டு போய் விட்டுருமோன்னு வயிற்று வலி வந்தவன் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
வேண்டாம் வேண்டாம்.
சரி போயிட்டு போட்டு தப்பு இல்லை.
ஆமா சரிங்க இருக்கு.
விஷயங்கள் இருக்குல்ல. என்னங்க இது யாரும் தெரியலையா?
நீங்க யாருன்னு
என்னையா இப்படி தூரம் குறி பாக்குறீங்க, கூட்டத்தை பாக்குறீங்க, நாட்டை பாக்குறீங்க, காட்டை பாக்குறீன்ட்டு என்னைய பார்த்து யாருன்னு கேக்குறீங்க எப்படியா?
அப்ப என்ன யாருன்னு கேட்கிறீங்களா?
அப்ப உங்களை தான் நான் கேட்க முடியும்.
இப்ப கேட்கிறீங்களா சொல்றீங்களா?
நீங்க சொல்றீங்களா கேக்குறீங்களா?
நான் சொல்லவும் செய்வேன், கேட்பவும் செய்வேன்.
நான் கேட்க செய்வேன், சொல்ல செய்வேன்.
அப்ப சொல்லுங்க.
அப்ப கேளுங்கட்டேன்.
கேட்டேனே, இன்னுமே சொல்லலையா?
நான் தான் சொல்லனே, இன்னும் நீ கேட்கலையே,
கேட்க தெரியல உங்களுக்கு.
உனக்கு சொல்ல தெரியல சொல்லியா நீ முத?
எப்படி வேணாலும் சொல்ல தெரியும்.
அப்ப எப்படி வேணாலும் கேட்க தெரியுமே.
ஏன் வவ்வா வீட்டுக்கு போனா நீயும் தொங்கு நானும் தொங்குனது மாதிரி
வேண்டானு பிள்ளைய பார்த்து காண்டாபுரம் பேர் வச்சிருந்தா நீ என்ன பேசிட்டு இருக்க?
இல்லையா? கோமணம் கட்டி குளிக்க தெரியாதவன் கொழுந்தியா மசுத்த பிடிக்க கோமணம் கட்டி குளிச்சான்.
ஆட தெரியாதவன் தெரு கோணம்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க?
அங்காதிகாரிய சங்கீதம் பாட சொன்னா வெங்காயம் கருவேப்பிலை வெங்காயம் கருவேப்பிலை என்ன
கும்பகோணத்துல கோலம் போடுறதுக்கு எதுக்கே குன்றக்குடியில இருந்தே குடிச்சுக்கிட்டு போனேன்?
இப்படியே பேசிக்கிட்டு போனா நல்லா இருக்குமா?
அப்ப அப்படி பேசிக்கிட்டு நல்லா இருக்குமா?
இப்படித்தான் முந்தா நாள் நாடகம் nadakam நடந்துக்கிட்டுச்சு.
என்னாச்சு? என்னதான் ஆச்சு?
முன்னாடி ரெண்டு பேரும் ஒரு nadakam பார்த்தாங்க.
சரி சரி,
nadakam பார்த்த ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. மூணு மணிக்கு போல உங்க அப்பா வீட்டுல இறந்துடுறாரு.
இறந்து போயிட்டாரா?
இறந்தவர் இல்ல, இறந்த உடனே இவன் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போக வேண்டியதான்.
ஆமா, போடும்ல.
nadakam மேடைக்கு முன்னாடி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்னாச்சு?
இவன் அண்ணன் சொல்றேன், ஏய் அப்பாவை எரிக்கத்தாண்டா செய்யணுங்கிறேன்.
சரி, அவன் சொல்றானா?
ஆமா.
இவன் என்ன சொன்ன?
தம்பி சொல்றேன், போடா புதைக்கத்தாண்டா செய்யணுங்கிறேன்.
இவன் புதைக்கணும்னா அதானே எதைச்சான போச்சானையா?
எரிச்சா என்ன புதைச்சாங்க? எரிச்சா பிரச்சனை இல்லை, புதைச்சாத்தே பிரச்சனை.
புதைச்சானே பிரச்சனை.
புதைச்சா அந்த இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காதா?
புல்லு முளைச்சான முளைக்கிறானையா?
முளைக்காத பிரச்சனை இல்லை, முளைச்சாத்தே பிரச்சனை.
முளைச்சான பிரச்சனை.
முளைச்சா அந்த புல்ல மாடு திங்குமா திங்காதா?
மாடு தின்னான திருடனுங்க.
திங்காத பிரச்சனை இல்லை, திண்டாத்தே பிரச்சனை.
அட தின்னானே பிரச்சனை.
அந்த மாடு சென்னையாகுமா ஆகாதா?
மாடு சென்ன ஆடான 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 பிரச்சனை.
சென்னையாகாட்ட பிரச்சனை இல்லை, ஆனாத்த பிரச்சனை. அந்த மாடு கண்டு ஓடுமா போடாது?
மாடு கண்ணு போட்டான்னா போனானையா?
போடாட்ட பிரச்சனை இல்லை, போட்டாத்த பிரச்சனை.
போட்டான பிரச்சனை.
இளங்கொடியை போடுமா போடாதா?
அந்த இளங்கொடி போட்டான போனானைங்க, அது என்ன பிரச்சனை?
போடாட்ட பிரச்சனை இல்லை, போட்டாத்த பிரச்சனை. பால் கொடுக்குமா கொடுக்காதா?
பால் கொடுத்தான்னா கொடுக்கணுங்க, கொடுத்தா கொடுத்தா என்ன பிரச்சனை?
கொடுக்காட்ட பிரச்சனை இல்லை, கொடுத்தாத்த பிரச்சனை. அந்த பாலை குடிச்சா உயிரோட இருப்பானா? சாகு சாகல என்ன பிரச்சனை இல்லை, செத்தாத்த பிரச்சனை.
அவன் செத்தா என்ன சாகண்ணையா? செத்தா என்ன பிரச்சனை?
அவனை எரிக்கிறதா புதைக்கிறதா?
எங்க வந்து நிப்பாட்டிட்டாங்க பாத்தியா? மறுபடியும் அங்க தோண்டி அங்கேயே முடிகிறது உலகத்துடைய கட்டாயமாவே இருக்கு.
ஆ பாரு
புலத்துடைய சிறப்பு அங்கதான். எங்க தோன்றினாலும் பாருங்க தண்ணி வரத்தான் செய்யுது.
அடுத்து.
ஆனா எல்லா இடத்துலயும் ரொம்ப ஆழமா இருக்கும், ஒரு இடத்துல குறுகிய காலத்துல வந்துடும்.
ஆமா
விஷயமே அங்கதான். எங்க சுத்தினாலும் இடத்துக்கு வரணுமா? நீங்க நினைக்கிற மாதிரியே பூலகத்துல ரெண்டு எலி இருந்துச்சா. ஒண்ணு அப்பங்கார எலி, இன்னொன்னு மக எலி. உலகத்துல பெருங்கொண்ட மாப்பிள்ளைய பார்த்து நம்ம மக எலிக்கு கட்டி வச்சு போடணும்னு அப்ப எலிக்கு ஆசை.
யார்தான் உலகத்துல பெரிய மாப்பிள்ள அப்படின்னு நாலா பக்கம் சுத்தி பார்த்தா பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம். எங்க இருந்து வெளிச்சம் வருது பார்த்தா எட்டி பார்த்தா சூரியன். ஆகா, உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்கிற சூரியன். அப்ப சூரியன் தான்டா நம்ம மாப்பிள்ள. அப்ப எலி நம்ம மக எலிக்கு இந்த சூரியனை கட்டி வச்சு போடணும்னு விறுவிறுன்னு ஓடிச்சா. சூரியனை சூரியனை நீ தானே பெரியாளு, என் மக எலியை கட்டிக்கேன்னு கேட்க. அப்பத்தான் பார்த்து சொல்லிச்சா சூரியன், நானா பெரியாளு நானா பெரியாளு, நல்லா ஒளியை கொடுக்கனால பெரிய நினைச்சிடாத. அந்த பார்த்து என் மேக கூட்டம், மேகம் வந்துச்சுன்னா என் ஒளி அப்படியே மறைக்குதியா. நானா பெரியாளு, மேகம் தான் பெரியாளு. மேகத்துக்கு போய் உன் மக எலியை கட்டிவேன்னு சொல்ல விறுவிறுன்னு ஓடிச்சா. மேகமே மேகமே நீ தானே பெரியாளு, என் மகளியை கட்டிக்கன்னு கேட்க. மேகம் சொல்லிச்சா, நானா பெரியாளு, வரும்போதெல்லாம் கூட்டமாத்தே வர்றேன், ஆனா எங்க இருந்து அடிக்கக்கூடிய காத்து காத்து அடிச்சா என் கூட்டம் நானா பக்கம் கலைஞ்சு ஓடுதியா. நானா பெரியாளு, காத்து பெரியாளு. காத்துக்கு போய் உன் மகளியை கட்டி வச்சுல்ல. ஓ காத்து தான் பெரியாளா, காத்தே காத்தே நீ தானே பெரியாளு, என் மகளியை கட்டிக்கேன்னு அப்ப எலி கேட்க. காத்து சொன்னுச்சா, நானா பெரியாளு, நல்லா சுழன்று சூறாவளி காத்து மாதிரி வீசினாலும் பூலகத்துல ஒரு குட்டியை சவரி என்னை எதிர்த்து என் பக்கம் தள்ளுதியா. நானா பெரியாளு, குட்டியை சவரதான் பெரியாளு. குட்டியை சவருக்கு போய் உன் மகளியை கட்டி வச்சுல்ல. விறுவிறுன்னு ஓடிச்சு அப்பங்காரடி, குட்டியை சவர குட்டியை சவர நீ தானே பெரியாளு, என் மகளியை கட்டிக்கேன்னு கேட்க. குட்டியை சவர சொன்னுச்சா, நல்லா அண்ணாந்து ஒசரமா வளர்த்தியா இருக்கனால நான் பெரியாள் நினைக்கிறியா? நான் ஒண்ணும் பெரியாள் இல்லப்பா, என்னையும் குடஞ்சு ஓட்ட ஓட்டு ஒருத்தன் உள்ள உட்காந்துருக்கேன், அவன் தாண்டா பெரியாள் இருந்துச்சான். யாரா உன்னை குடஞ்சு ஓட்ட ஓட்டு உள்ள உட்காந்துருக்கேன்னு அப்பங்கார எலி உள்ள எட்டிக்கிட்டு பார்த்தா உள்ளே ஒரு எலிதான் இருந்துச்சா. எலிக்கு எலியத்தாண்ட கட்டணம் இழுச்சா போல, ஏன்டா ஊர் உள்ள தெரியல. அப்பத்தான் அவனுக்கு புத்தி வந்துச்சான். இது எப்படி இருக்கு?
அருமையான வழக்கு.
இப்படித்தானே உலகம் இருக்கு.
அப்ப இதுக்கு இதான் சேரணும்.
அப்ப எதை எதை சக்கரம் கணக்கு இருக்கு இல்லையா? நம்ம தான் பெரியான்றக்காக எதை சக்கரம் கணக்கு இருக்குல்ல.
நினைக்க கூடாதுல்ல.
என்னதான் பெரியாளா இருந்தாலும் தங்கம் சுத்த தங்கமாக இருந்தாலும் அதுல கொஞ்சம் செம்பு கலந்தா தானே தாவரம் செய்ய முடியுது.
இப்படிதான்
நான் செம்பே கலக்க மாட்டேன், ஆனா நகை வேணும்னா எப்படி செய்ய முடியும்?
எப்படி செய்ய முடியும்?
முடியாதுல.
இப்படிதான் அமெரிக்காவுல ஒரு ஏவுகணை இயங்கலையாம்.
சரி,
ஏவுகணை இயங்காம இருக்குமா அமெரிக்காவுடைய அதிபர் ஒபாமா சொல்லியிருக்காரு.
என்னங்காச்சு?
ஏன்னா ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் தான்.
ஆமா,
அமெரிக்காவில இருந்து தொலைபேசி மூலமா அப்துல் கலாமுக்கு வந்திருக்காரு.
சரி,
ஐயா, இது மாதிரி எங்க நாட்டுல ஏவுகணை இயங்கலை, எப்படியாவது மூணு இன்ஜினியரை அனுப்பி பொறியாளர் அனுப்பி ஏவுகணை இயக்கிறீங்கட்டார்.
ஓஹோ, சரி, சரிங்க.
இவர் மூணு நாட்டுல இருந்து பொறியாளர் தேர்ந்தெடுக்கிறார்.
எந்தெந்த நாடு?
அவர் பாகிஸ்தான், இந்தியா, ஜப்பான் மூணு நாட்டுக்காரனு ஏர்போர்ட் போய் பிளைட்ல ஏறி அமெரிக்கா போயிட்டாங்க.
ஓஹோ, அப்படி சொல்லுங்க. போயாச்சா?
போயாச்சு.
என்னதாச்சு?
போய் இறங்கி ஒபாமாவை பார்த்து எந்த ஏவுகணை எங்களுக்கு சொன்னோடனே ஏவுகணை இயக்கிறோம் கொடுத்தாச்சு.
சரி, கொடுத்தாச்சு.
மூ ஒரு மாசமா மூணு பேர் வேலை பார்க்கிறேன்.
சரி,
பார்த்து பார்த்து அழுத்து ஏவுகணையை இயக்கிட்டாங்க.
நல்லது,
இயக்கினோட தான் அமெரிக்காவே சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷப்படும்ல,
அந்த மூணு பேர்த்தையும் வெள்ளை மாளிகைக்கு கூப்பிடுறான்.
கூப்பிட்டாச்சு.
என்னென்ன கேட்டாலும் கொடுத்துருந்தாங்க.
ஆமா, கொடுக்கணும்லங்க.
வந்தாங்க மூணு பேர்.
சரி,
முதல் ஜப்பான் நாட்டுக்காரரை கூப்பிட்டு, உனக்கு என்னையா வேணும்னு.
என்ன வேணும்னு? சரி,
எனக்கா ரெண்டு ரூம் நிறைய வெறும் தங்கமா வேணும்ட்டேன்.
கொடுக்கணும்ல, கொடுத்தாலும் இல்லையா?
கொடுத்துட்டாங்கல்ல.
கொடுக்கணும் இல்லையா?
அடுத்து யாரு தெரியுமா?
என்னாச்சு?
பாகிஸ்தான் நாட்டுக்காரர்.
சரி, என்ன வேணும்?
உனக்கு என்ன வேணும்? எனக்கு ரெண்டு ரூம் நிறைய வெறும் கரன்சி நோட்டு பணமா வேணும்.
அப்படி சொல்லி கொடுத்தாலும் கொடுக்கலையா?
கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு.
அடுத்து யாரு?
ரெண்டு பேத்துக்கு கொடுத்துட்டாங்களா?
அப்புறம் என்னங்க அவர் என்னங்க கேட்டாரு?
மூணாவது ஆள் நம்ம இந்தியாக்காரன் போல. இங்க வாயா, உனக்கு என்ன வேணும்?
சரி, தங்கம் கேட்டாரா?
எனக்கு பணம் வேணாம். வேணாம்.
வைரம் கேட்டாரா?
இல்ல.
என்னங்க கேட்டாரு?
இவர் என்ன கேட்டார் தெரியுமா? எனக்கு பணமும் வேணாம், தங்கமும் வேணாம், அந்த நாலு ரூமையும் பூட்டிட்டு சாவியை மட்டும் கொடுங்கட்டேன்.
வேற நல்லா கேட்டிருக்கியா பாருங்க. மொத்தத்துல நம்மளால இழுச்சா ரொம்ப கெட்டிக்காரத்தனமா பேசுறது. ஏன்னா பல விஷயங்கள் அப்படித்தானே இருக்கு. அதை மட்டும் இழுச்சா போய் நம்ம மட்டும் கெட்டிக்காரன் பேசிக்கிட்டு இருக்கு. உலகத்துல நீங்க சொல்ல கணக்குப்படி எந்த ஒரு பொருளுமே உழைப்புக்கேத்த ஊதியம் வந்தா பிரச்சனை இல்லை. உழைப்பு இல்லாம ஒரு பொருள் வருதுன்னா அங்க சிக்கல் அதிகரிக்கும். இது பூலத்துறை கணக்கு.
அதிகம்.
என்ன ஒரு சம்பந்தம் இல்லாம உன்கிட்ட கொண்டாந்து சமூகராசா ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சுக்கப்பான்னு கொடுத்தா நீ என்ன நினைப்பிய? ஏன்னா எந்தமே பொருள் எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற அப்படி யோசிக்கணும்ல.
ஆஹா, அதானே.
அப்படித்தான் பல பேர் கணக்கு. எந்த ஒரு உழைப்பும் இல்லாம இலவசமா கிடைக்குதுன்னா பல சிக்கல் இங்க அதிகரிக்குன்னு அர்த்தம். இந்த புலகத்தோட கணக்கு. மிருக காட்சி சாலைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாங்க, ஆங்கிலத்துல சூன்னு சொல்லுவாங்க.
மிருக காட்சி சாலைன்னா என்ன? ஆயிரம் விலங்கு உள்ள இருக்கும், காசை கொடுத்து நம்மளால உள்ள போய் பாக்குறது.
ஆமா,
அப்படிப்பட்ட கட்டண சீட்டு ஒரு ஊர்ல பத்தாயிரம் கூட்டம் இருக்குமா? அப்படி ஒரு ஊர்ல மிருக காட்சி சாலையை புதுசா முதலாளி ஒருத்தர் ஆரம்பிக்க ஆரம்பிச்சா என்ன அர்த்தம்? கட்டணம் நூறு, யாரு வேணா வந்து பார்க்கலாம்னு சொல்ல கூட்டம் பத்தாயிரம் மக்கள்ல பார்த்தாங்களா? இம்புட்டு பெரிய விலங்க நூறு ரூபா போய் கொடுத்து பார்க்காட்டி நட்டமா போச்சு, போங்கடி இழுச்சாத்தனமா யாரும் போக வேணாம்னு முதல்ல கூட்டம் போல.
அதான். சரி,
ஏன்னா நூறு ரூபாய்க்கு கூட்டம் இல்லையே, கொஞ்சம் கட்டணம் உயர்வா இருக்குமா, சரி கொஞ்சத்தை குறைப்பா, ஐம்பதுன்னு கட்டணம் மாட்டேன், அப்பயாவது கூட்டம் வர முடியும். ஐம்பதுக்காவது கூட்டம் போட முடியல. அதே மாதிரி கூட்டம் பார்த்துச்சா ஐம்பது ரூபா கொடுத்து இந்த சிங்கம் புலிய போய் பார்க்கலாட்டி நட்டமா போச்சு, யாரும் போகாதீங்கன்னு மொத்தத்துக்கு போல. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு முன்னாடி வரல, சரி இன்னும் கொஞ்சம் குறைப்பான், பதினஞ்சு ரூபான்னு கட்டணத்தை மாத்த.
வர
பதினஞ்சுக்காவது போயிருக்கணுமா இல்லையா? அதே இழுவ அதே கூட்டம். பதினஞ்சு ரூபா கொடுத்து இந்த சிங்கத்தை போய் பாக்குறது என்னடி ஆச்சுன்னு சொல்லி அன்னைக்கும் போகல. இவன் பார்த்தேன் இதுக்கு மேல குறைக்க ஒண்ணுமே இல்ல, மொத்தத்துக்கு இலவசம் யாரு வேணா வந்து பார்க்கலாம்னு மாட்டேன். பார்த்தா கூட்டம் எல்லாம் பார்த்துச்சு, என்னங்கடி ஆச்சரியா, என்னது ஆச்சரியா பாருங்களே, மொத்தத்துக்கு இலவசம் மாட்டிட்டாரு, சும்மா நடக்கிற பொருளை பாக்கிறது என்ன ஆகி போச்சு, வாங்க மொத்தத்துக்கு போய் பாப்போம்னு சொல்லி இலவசம்னு மாட்டணும்னு கூட்டம் எல்லாம் பத்தாயிரம் கூட்டமும் மிருகத்தை பார்க்க துமு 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 துமுன்னு உள்ள போக.
ஆஹா, போக
உள்ள போனது பாருங்க, முதலாளி சுதாரிச்சுக்கிட்டாப்புல. கூட்டம் எல்லாம் உள்ள வந்தா அவன் என்ன பண்ணிவிட்டான், புலிக்குண்டை திறந்து விட்டு வெளிக்குண்டை அடைச்சு விட்டான்.
இருக்கிற பத்தாயிரம் பேர் காலி.
கூட்டம் பதறுது, கத்துது, கதறுது. சண்டாள பாவி, உன்னை நினைச்சு இலவசம் மாட்டதுக்கு உள்ள வந்தா நீ என்னடா வெளிக்குண்டை அடைச்சு விட்டு புலிக்குண்டை திறந்துட்டு வெளியே விடுறா, கடிச்ச ஆளை கொண்ட போது வெளியே விடுறான்னு கத்த. அப்பத்த அவன் பார்த்தானா, உங்க எல்லாத்தையும் வெளியே விடணும்னா தலைக்கு ஐயாயிரம் கொடுனானா.
சத்தையா,
இது எப்படி இருக்கு? பதினஞ்சுக்காவது போயிருந்தா அந்த பஞ்சாயத்து வந்திருக்குமா?
அப்ப ஓசியா கொடுக்காண்டு எதையும் வாங்கிடக்கூடாது.
ஆக எந்த ஒரு பொருளுமே ஆரம்பத்துல குறையும் பொழுது விசாரிச்சுக்கணும். மொத்தத்தை இலவசம் குத்தது கூட முளைக்க கூடாது. போயிட்டு போட்டோம். யார் நீங்க? உங்க பேர் என்ன?
நீங்க யாருங்க தெரியலையே.
என்ன யார் தெரியலையா? என்னுடைய பெயர் நாரதன் என்று சொல்வார்கள். நான் தாயா, நான் தாயா. தெரியுதா விஷயத்தை?
நாரத மகரிஷியா?
தெரியுதா?
அடடடடட, பார்க்க கொடுத்து வச்சிருக்கீங்க.
புரிஞ்சுக்கிட்டியா? நான் தாங்க, நான் தாங்க.
ஆமா, பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய பூ,
ஆமா, அதான் குறிஞ்சி மலர் சொல்லக்கூடிய மலர்,
பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கூடக்கூடிய சபை இந்திர சபை.
இந்திர சபை என்று சொல்லக்கூடிய சபை. ஆமாங்க,
இந்த இந்திர சபையில எல்லாரும் அமர்ந்திருப்பாங்க.
ஒன்றுப்பாக.
ஆனா நீங்க நாரதர் உள்ள போன உடனே எல்லாரும் எந்திரிச்சு மரியாதை கொடுப்பாங்க தெரியுமா?
சரி, ஆமா, ஒரு பயம், ஒரு அச்சுறுத்தல்.
என்ன காரணம்?
நாரதர் வந்துட்டாரே, என்ன கலகம் நடக்க போகுது, என்ன நடக்க போகுதுன்னு ஒரு பய உணர்வின் காரணமாக அவர்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை அங்க இருக்கு.
மரியாதை என்னத்தை இழுத்து விட போறோம் அப்படிங்கிற ஒரு மரியாதை.
மரியாதை. ஆமா, இழுத்து விட்டா தானே பெருமை இருக்கு.
இழுத்து விட்டா ஏண்டா உலகத்திலே புராணத்தில் கோபமான முனிவர் யாரு?
தேரை இழுத்து விட்டுறலாம், மறுபடியும் கொண்டு போய் சேர்க்கணும். துர்வாச முனிவர்.
துர்வாச முனிவர்.
ஆமா, நான் ஒரே ஆளுதான்.
சாந்தமான முனிவர்
உண்மைதானுங்க.
இருக்கட்டும் சாமி. எந்த ஊர்ல இருந்து வர்றியா?
நம்ம ஊரை கேட்கிறீங்களா? நம்ம ஊர் மேலூருங்க. என்னங்க தெரியாதனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? மேலூர் தாங்க நம்ம ஊரு.
வேலூர்க்கா?
ஆமா,
வேலூர்னா ஒரு முனியாண்டி மயனா?
இங்க யாருங்க உன் பல்ல உடச்சு வச்சுக்க தேவலம். யார் என் முனியாண்டி பையன் சொல்லிக்கிட்டு இருக்க? நீ எந்த படம் நினைச்சு பேசிக்கிட்டு இருக்க?
மதுரை மாட்டு தாவணி ஒத்த கடை மேலூர்.
போயாக்கிட்டு நீ வர அந்த மட்டும் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கா. மேலூரத்தை சுருக்கமா மேலூர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த மேலூர் சுருக்கமையா சுருக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, மேலோகத்தை சுருங்க சொல்லி மேலோகத்தை சுருக்குனா மேலூர், அப்ப பூலோகத்தை சுருக்குனா பூலூரா?
அப்படி சொல்லு. இங்க பாரு, உனக்கு மரியாதை இல்ல. வார்த்தைகளை கொடுத்தா சரியா பேசியா? என்ன எதிர்பார்த்த பேசுற? மேடுனா, இரவுனா, இன்பம்னா, நடக்கும்னா, தெரியும்னா, மேலூருக்கு எதிர்ப்பதம் என்ன வரணும்?
பள்ளம் பகல் தும்பா நடக்காது, தெரியாது. மேலைக்கு எதிர்ப்பதம் கீழே.
அப்ப மேலூர்னா எதிர்ப்பதம் என்ன வந்திருக்கணும்?
கீழூரா?
கீழூர் சொல்லு. உன் அறிவு டக்குனு கூட வர சரியா பேசியா?
பூலூர். மேலூர்ல இருந்து கீழூருக்கு வந்திருக்கீங்க.
போயாக்கிட்டு போத பேசுற பேச்சு.
நீங்க வந்தது நீங்க வந்தது குட்டி யானையா சேராட்டவா?
குட்டியானையா தேரோட்டவா? வாகனத்தை கேட்கிறீங்களா? இந்த உலகத்திலே மத்தாள் வாகனத்தை நம்பி நான் போறதே இல்லை. இப்ப வந்தது கூட சொந்த வாகனம் தான். அப்படிப்பட்ட வாகனத்துல சொந்த வாகனம் அது இல்ல, ககன மார்க்கம். நான் வருவது போவது யாருக்கு எனக்கு தெரியாது. அப்படியே வந்த மாதிரி போயிட்டே இருப்பேன்.
நினைத்த மாத்திரம்
நினைத்த மாத்திரத்துல எங்கும் எதிரும் எப்பயும் போகக்கூடிய தன்மை.
குஜிலியம்பாறையில் நிக்கிறேன்னா நிப்பீங்க, கரூர்ல நிக்கிறேன்னா நிப்பீங்க,
ஆமா, திடீர்னு பழனிக்கு போனாலும் போவேன். எங்கேயும் நினைத்த மாத்திரத்தில் அனைத்து இடத்துக்கு செல்லக்கூடிய தகுதி.
திண்டு திண்டுக்கல் என்எஸ் நகரில் நிப்பேன்னா நிப்பீங்க.
நிப்பல்ல சொன்ன மாதிரி நின்றனா இல்லையா?
ஆட சித்து சித்துக்களை கற்றவரா?
அதனால சொல்லிக்கிட்டு இருக்கேன். சித்துக்கள் அரிமா, மகிமா, லகிமா, ஹரிமா, பிராப்தி, பிரகாவம், ஈசத்துவம், வசித்துவம், எட்டு வகை சித்துக்களை கத்தவன்.
எத்தனை வகை சித்துக்கள்? சிறுச பெருச தண்ணி மேல நெருப்ப மாட்டங்க.
பெருசாக்குவான், சிறுசாக்குவான், நடப்பான், குடிப்பான். அப்படி சிறப்புல நான் கேட்கிறேன், எட்டு சித்து நான் கத்து வச்சிருக்கல, நீ ஏதாவது ஒத்த சித்து கத்து வச்சிருக்கியா?
சரி இருக்குல்ல.
என்ன சித்து?
நீங்க கூடு விட்டு நீங்க எனக்கிட்ட ஒரு சித்து இருக்கு, நான் வீடு விட்டு வீடு வாங்குவேன்.
கூடு விட்டு கூடு வாய்வோமே. ஆமா, என்ன சித்து? வீடு விட்டு விளக்கமா தண்ணி வாங்க போறேன் வச்சுக்க. வீடு விட்டு வீடு நீ எதுக்கா போற? நீ எதுக்கா நீ எங்க போற?
விளக்கத்தை மாத்தி அடிக்கிறதுக்கு வரி வசூல் பண்ண போவேங்க.
அப்படி சொல்றியா? வரி வசூல் பண்ண நல்ல வேலை. வரி வசூல் போன போறது வரிக்கு வரி போட்டாம பார்த்து பத்திரமா இருந்துக்க, கோலாரம் இருந்துக்க.
ஆட்டாடி அது இருக்கட்டும்.
அப்படி இருக்கட்டும்.
தொழிலு
நம்ம தொழில் கலகம் பண்ணக்கூடிய வேலை, கலகப்பிரியன். அதனால என்னுடைய பேரு எங்கும் கலகம், எதிர கலகம்னா எதுக்கு?
நமது பம்பை வாசிக்கும் உரிமைக்காரர் பூவதி அண்ணே
ஆமா, இங்க வர சொல்றாங்க.
பூ பந்தலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இன்னொரு தடவை சொல்லி
அன்பு நமது உரிமை வாசிக்கும் கலைஞர் பூப்பந்தலுக்கு எங்கிருந்தாலும் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
வந்துருங்கண்ணே. அவ்வளவுதான். அதனால மகிழ்ச்சி, அப்படி சிறப்பு இருக்கு.
நன்றி நன்றி. அப்ப நல்ல அப்ப நல்லா இருக்கிற ஊரெல்லாம் சண்டை இழுத்து விடுறது
அதனால எத்தனை வருமா இருக்குங்க. அப்படி நினைக்காதீங்க. கால் வைத்தால் கழகம், நாட்கடந்த நன்மை. இந்த உலகத்துல நன்மைக்காக பாடுபடக்கூடிய ஒரே ஆளு நான் ஒருத்தன்.
நீங்க தான்.
ஆமா, கழகம் நன்மை முன்பு துவக்கும் பின்பு இனிக்கும்னா.
ஓ, ஆரம்பம் முடிவில நூத்தோரு சொல் வாக்கு முதி நெல்லிக்காயும். அப்ப நாங்க ஊருகள்ல கத்தி எடுத்து கிளம்புனா, நாங்க அருவாள் எடுத்து வெட்டிக்கிட்டா, நாங்க கம்பு எடுத்து அடிச்சுக்கிட்டா, நாங்க கல் எடுத்து எரிஞ்சுக்கிட்டா, அப்ப உங்களை தான் ஊனா சூனா போனா நானா தோணாம்பாங்க.
நான் புத்திய வச்சு கலகம் பண்ணுவேன், நான் அறிவால் கலகம் பண்ணுவேன், என் தெம்ப வச்சு கலகம் பண்ணுவேன், என் சொல்ல வச்சு எறிவேன். அப்ப என்ன இம்புட்டு தெளிவா கேக்குறீங்கன்னா அந்த மூணா புனா நீனா தான் இருக்கணும்.
புளியம்பட்டிக்கு நான் மூணா பூனாத,
அப்ப இந்த ஊருக்கு நான் ஊனா சூனா போனா நானா தோணாத.
அது என்ன மூணா பூனா?
அது என்ன ஊனா சூனா போனா நானா தோணா?
அஞ்சு எழுத்துல சுருக்கிருக்கேன்.
நான் ரெண்டு இடத்துல சுருக்கிருக்கேன்.
நமசிவாயாத்த எத்தனை எழுத்து?
ஐந்து இடத்து, ஐந்து இடத்து.
ராமஜெயம் எத்தனை எழுத்து? ஆங்கிலத்தில் சொல்வார்கள் ஏ இ ஐ ஓ யு எத்தனை எழுத்து?
அது வவ்வல்ஸ் என்பது ஆங்கிலத்தில் அது ஐந்து எழுத்து இருக்குல்ல.
இந்த அஞ்சு எழுத்துக்கு விளக்கம் இருக்குல்ல. மூணாண்டா உலகம், சூனாண்டா சுற்றுவது, போனாண்டா பொது, நானாண்டா நலம், தோணாண்டா தொண்டன்.
சரி, ஓஹோ அப்படி சொல்லியா? அத சரி,
உலகம் சுற்றும் பொது நல தொண்டன். நானே
அதை சுருக்கி தான் அந்த இடத்துல சொன்னீங்களா? இவ்வளவு பேசக்கூடிய உன்னைய பார்த்து நான் அதுக்கு மூணா புணான்னு சொல்ல போறேன். நாடகத்துல அத்தனை கோமாளி இருந்தாலும் நம்ம சமூக ராசாத வேணும் உன்னை கூட்டி வந்திருக்கான எதுக்கு? நீ ஒரு முக்கியமான புள்ளி, அதனால உன்னை மூணா புணான்னு.
வா, உசிறு போய் உசிறு வந்துருச்சியா.
தப்பா எடுத்துக்காத.
உங்களை கூட வயிற்று வலி செல்வராஜ் சொன்னாரு, நீங்க ஒரு கேனா பூனாண்டு.
என்ன சொன்னாரு? ஆனா ஊருக்குள்ள வண்டியை நிப்பாட்டும் போது சொல்லிட்டாங்க, வந்திருக்க சமூகராச மாதிரி பெரிய பூனா பூனாவை எங்கேயும் பார்க்க முடியாட்டாங்க.
பூனா பூனாவா?
அதனால நீ என்ன சொல்லிட்டு இருக்க கேனா பூனானே?
கேனா பூனாண்டா கேட்டு புரிஞ்சு பேசுறியா?
பூனா பூனானா புண்ணியவதி பெற்ற புத்திர நீதானே.
சரி, ரெண்டு பூனாங்கவா
அப்படி இருக்கு. அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இரு இருக்கட்டும் சார், நம்மளே பேசிக்கிறோம்.
அதுக்காக பேசிக்கிட்டு இருக்கீங்க. பாத்திரம் பற்றி உங்க பேரு?
என் பேர் வீரத்தேவன் நம்பிராஜன்.
அப்பா பெயர்? அப்பா பேர் என்ன சொன்னீங்க?
நம்பி.
அப்பா பேர் நம்பி. அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
மேல மூணு கீழே மூணு, மூத்தவங்க மூணு பேர், இளையவங்க மூணு பேர்.
என்னையா கிரிச்சாத்தமா பேசிக்கிட்டு இருக்க? அண்ணன் தம்பி ஏழு பேரும் உங்க அப்பா நம்பின்றிய.
ஆமா.
உங்க அப்பா வேகாத வெயில்ல எண்பத்தஞ்சு வயசுல கம்பி கட்டி குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. நீ வெக்கப்படாம இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்க. பேசலாமா நீ பேச்சு?
ஆடா இல்லையா கம்பி இருக்கிறாரா எங்க அப்பா?
போயா பேசுற பாட்டியா? அந்த ஆளுக்கு ஒத்துழைப்பா கூட மாதிரி எடுத்து கொடுப்பியா? கம்பி கட்டி குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்காரு நம்பி. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இங்க?
எங்க எங்க அப்பா என்னைக்கு கம்பி இருக்கிற
ஏ பார்க்காம நான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன இழுத்தாம பேசிக்கிட்டு இருக்க? போயா நீ முத.
எனக்கு தெரியாம சென்று
உங்க அப்பா தான் கம்பி கட்டுறா தெரியாம பேசிக்கிட்டு இருக்கேன். திண்டுக்கல்ல இருந்து குதிரியம்பாறையில இருந்து எல்லா இடத்துலயும் உங்க அப்பா பேர் தான் எழுதி ஒட்டியிருக்கு.
கோட்டை இல்லையா?
இது நம்பி கட்டுற கம்பிங்க, இது நம்பி கட்டுற கம்பிங்க, நம்பி கட்டுற கம்பின்னு ஒட்டிருக்கானே.
அட சண்டால, அந்த நம்பி இல்ல, அந்த நம்பி இல்லையா, அந்த கம்பி இருக்குல்ல ராணாட்டார் முறுக்கு கம்பி, இந்த கம்பியை நம்பி கட்டலாம்ங்க.
அப்புறம் ஆமா, அது இல்லையா?
எங்க அப்பனை கொண்டு போய் சென்றிங்க வெளியில விட்டு.
நான் படிச்சது அப்படி இருந்துச்சுங்க, அதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. சரி போயிட்டு போட்டு.
ஐயோ ஐயோ,
நான் கூட அவர் புதுசா கம்பி கட்ட சொல்லி ஆரம்பிச்சு நினைச்சேன்.
போக போக சுக்குமல்லி ஆவாரி ஆக்கிடுவாங்க.
சரி கோபப்படாதீங்க. ஆக அப்பா பேர் நம்பி. உள்ள இருக்க பெண்கள் யாரு?
ஒண்ணுக்கு ரெண்டு பேரு இல்லைங்க, ஒருவருக்கு இருவர்.
அதையே நீ பாக்குற. ஒருவருக்கு இருவர்.
ஆமா, வெளிக்காவல் வெளியே இருக்கிறேன் திரு திரியா போ.
அவங்க உள்காவல். நீங்க எப்படி போய்கிட்டு இருக்கு? அது மூலமா இருக்க, சீக்கிரம் வைத்தியரை பாரு. நல்லபடியா போயிட்டு போட்டு. அந்த பெண்ணோட பேர் என்ன?
நல்ல வேலை சகடியிலே தானே தெரிஞ்சது.
அது வேற இருக்கா?
ஒன்று என் கூட பிரபாத சகோதரி நாமோதய வள்ளி, இன்னொருத்தி நான் கூடுவதற்கு பிறந்தவள்.
சரி, மற்றொருத்தி அன்னவள் பேர் என்ன?
அன்னவள் பேர் சப்பட்டை.
ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சு?
உருண்டையா இருந்துச்சு, அடிச்சு சப்பட்டை ஆக்கிட்டு.
நீ என்ன பண்ணுன? நீ மறுபடி வர சொல்லு, நான் உருட்டி விட்டு போறேன்.
இவரும் உருட்டுவார்.